ஹாய் யூடியூப் சொந்தங்களே, welcome to my Thirupalai Valarmathi channel. Thirupalai Valarmathiன்னு போடுங்க, ஆயாவின் சேனல் உடனே உங்களுக்கு வரும். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஆயா இப்போ எங்கே இருக்கேன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து சாலையோர வியாபாரிகளுக்கான மீட்டிங் போட்டிருந்தாங்க. ஆயா அங்கே போயிருந்தேன். அங்கே போயிட்டு மீட்டிங்லாம் முடிஞ்ச பிறகு எங்களுக்கு ஒரு சேலை கொடுத்தாங்க எல்லா பேர்த்துக்கும். அந்த சேலையை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா நிறைய விழிப்புணர்வுகள்லாம் பேசியிருந்தாங்க.
வழி வழி வழி.
நல்ல நல்ல கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தாங்க, கேட்டோம்.
போங்க, நல்லா சாப்பிடுங்க.
அப்புறம் சாப்பிட்றதுக்கு கீழே இறங்கி போனால் அங்கே போனால் பிரியாணிப்பா. அச்சோச்சோ பிரியாணி நம்ம எப்படிடா சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப எனக்கு ப ப- மனசு கஷ்டமாக இருந்துச்சு.
நான் சந்திப்போமா, சொன்ன பேச்சு கேட்க மாட்டோம்.
அப்புறம் அந்த அக்கா கூட்டிகிட்டு போனவங்க, வளர்மதி நீ பிரியாணியை சாப்பிடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு நல்லா தாளிச்சா ஊற்றிட்டு வெங்காயத்தை வச்சு ஒரு பிடி பிடிச்சேன் பார்த்துங்க, அவ்வளோ டேஸ்ட்டு.
வாங்க வாங்க வாங்க, சாப்பிட எல்லா பேரும். இந்த இங்க இன்னும் வைக்கல.
வாழ்க்கையில் எனக்கு வயசு இவ்வளோ ஆயிருச்சு, ஆனால் பிரியாணின்று விரும்பி சாப்பிட்டது இன்னைக்கு தாங்க. அதனால் ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு. இனிமேல் பிரியாணி சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன். நேத்து இன்னைக்கு ஏதோ தெரியல சாப்பிட்டேன், இன்னைக்கு நல்லா இருந்துச்சு. ஆஹ் பிரியாணி பிரியர்களே வாழ்க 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 என வரவேற்கிறேன்.
அடுத்து.
அதுக்கப்புறம் வந்து அஹ்.